ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக என் இயேசுவும் நானும் அப்படின்ற தலைப்பின் கீழாக நாம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மகத்துவமான காரியங்களை குறித்து தியானிச்சிட்ருக்கிறோம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஒரு கேள்வி ஒரு பதிலுக்குள்ளாக கடந்து போக போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி நம்ம தொடங்கிடலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து மென்மேலும் அறியக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை நாங்கள் இன்னும் அதிகமாக தெரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையின் அர்ப்பணிப்பில் தீவிரமாக செயல்பட தேவன்தாமே கிருபை செய்யணுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதே மாதிரி 1910வது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான் கேள்வியை படிக்கிறேன். தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த ஆதாம். பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த இடத்துல தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த ஆதாம் அல்லது தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்டு பாவம் நுழைவதற்கு முன்பு இருந்த ஆதாம், இவற்றில் மனுஷனாகிய ஆண்டவர் கிறிஸ்து யாரை போல் இருந்தார்? எப்படிலாம் கேள்வி கேட்காங்க பாருங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கேள்வி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆதாம் அவருடைய நிலைமையை உள்ள காமிக்கிறாங்க. இந்த நிலைமையில ரெண்டு நிலைமையை காமிக்கிறாங்க. இதில் நம்முடைய ஆண்டவர் எந்த நிலையில இருந்தார்ன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ கேள்வியை நம்ம திரும்ப வாசிக்கலாம். தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த ஆதாம். அப்ப என்ன அர்த்தம்? ஆதாமுக்குள்ள ஏவாள் இருக்கிறாங்க இந்த நிலைமைன்றார். அல்லது தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்டு பாவம் நுழைவதற்கு முன்பு இருந்த ஆதாம். ரெண்டு ஆதாம், ஆதாமுடைய ரெண்டு நிலைகளை காமிக்கிறாங்களா? ஒன்று என்னது? ஏவாள் வந்து அவர்கிட்ட இருந்து பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த ஆதாம், இப்படி எடுத்துக்கோங்க. அல்லது உள்ளே இருந்து ஏவாளை பிரிச்சாச்சு, இப்போ பாவம் இன்னும் உள்ள வரலை, இப்போ ஆதாம் இருக்கார். இந்த ரெண்டு நிலையில அப்படின்னு கேட்குறாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இவற்றில் மனுஷனாகிய ஆண்டவர் கிறிஸ்து யாரை போல் இருந்தார்? இந்த ஆதாம் நிலையா இந்த ஆதாம் நிலையான்னு கேட்குறாங்க இந்த இடத்துல. இந்த ஆதாம் நிலைமை என்ன? ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு. இந்த ஆதாம் நிலைமை என்ன? ஏவாள் பிரிக்கப்பட்டு பாவம் நுழைவதற்கு முன்பு அப்படின்னு அர்த்தம். இதுல ரெண்டு நிலைமையில மனுஷனாகிய ஆண்டவர் எந்த நிலையில இருந்தார் அப்படின்றது கேள்வி. சரிங்களா? பதிலுக்குள்ள கடந்து போயிடலாம். எனக்கு தெரியாது. அருமையான பதில் சொல்லியிருக்காங்க. வேறு யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தில் நமக்கு வித்தியாசம் ஏதும் இருக்கிறதாக நான் நினைக்கவில்லை. பாருங்க பதில் எப்படி சொல்றான்றத. எனக்கு தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தில் நமக்கு வித்தியாசம் ஏதும் இருக்கிறதாக நான் நினைக்கவில்லை. தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பாக அவனுடைய பூரண நிலையிலிருந்த ஆதாமை போல. நல்லா கவனிக்கலாம் வசனத்தை, அந்த பாயிண்ட் நல்லா திரும்ப படிக்கிறேன். தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பாக அவனுடைய பூரண நிலையிலிருந்த ஆதாமை போல, அல்லது அவனிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்ட பிறகு இருந்த பூரண நிலையில் இருந்த ஆதாமை போல, இவற்றில் எந்த வழியில் நமது கர்த்தர் பூரண நிலையில் இருந்தார் என்று நமக்கு சொல்வதற்கு நிச்சயமாக வேதாகமத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர் கேட்ட கேள்வியே எடுத்து இங்கே ஒரு பதில் உள்ள கொண்டு வராரு. தன்கிட்ட இருந்து யாரு? ஆதாம். தன்கிட்ட இருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு ஒரு முன்பாக இருந்த நிலைமை, அல்லது தன்கிட்ட இருந்து ஏவாள் பிரித்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நிலைமை, இதில் எந்த நிலைமையில இருந்தார்ன்றதை வேதாக நமக்கு குறிப்பிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ சொன்னதை நம்ம திரும்ப வாசிச்சிடலாமா? படிக்கலாம் பாருங்க. தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பாக, இங்கே எழுதுற மாதிரி படிச்சிடுறேன். தன்னிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பாக அவனுடைய பூரண நிலையிலிருந்த ஆதாமை போல, அல்லது அவனிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்ட பிறகு இருந்த பூரண நிலையில் இருந்த ஆதாமை போல, இவற்றில் எந்த வழியில் கர்த்தர் பூரண நிலையில் இருந்தார் என்று நமக்கு சொல்வதற்கு நிச்சயமாக வேதாகமத்தில் எதுவும் குறிப்பிடவில்லை. இதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக வேதாகமத்தில் ஒன்றுமில்லை என்று நான் அறிகிறேன். இந்த ரெண்டு நிலைகளை குறித்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இதற்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையில் வேதாகமத்தில் எதுவும் இல்லைன்றதை நான் அறிகிறேன் அப்படின்னு சொல்றார். எந்த வழியில் இருந்தாலும் வித்தியாசம் எதுவும் இல்லை என்று நான் உணர்கிறேன். இதில் எந்த நிலையில எந்த வழியில இருந்தாலுமே வித்தியாசம் இல்லை என்பதை நான் உணர்கிறேன். மீட்கும் விலைக்கிரயம் போதுமானதாக கிறிஸ்துவில் இருந்தது. மீட்கும் விலைக்கிரயம் போதுமானதாக கிறிஸ்துவில் இருந்தது. அது என்னது மீட்கும் விலைக்கிரயம்? எல்லாம் நல்லா தெரிஞ்சது, அவருடைய ஜீவன். மீட்கும் விலைக்கிரயம் போதுமானதாக கிறிஸ்துவில் இருந்தது. ஏனெனில் எப்படி இருந்தாலும் அவர் தலையாக இருந்தார். எப்படி தெரியுமா? எப்படி எனில் எப்படி இருந்தாலும் அவர் தலையாக இருந்தார். ஆதாமிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்ட பிறகு, நல்லா கவனிங்க, ஆதாமிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்ட பிறகு வெறும் ஆதாமை போல் இயேசு இருந்தால், வெறும் ஆதாமை போல் இயேசு இருந்தால் அவர் பொறுப்புள்ள ஒருவராகவே இருந்தார். அடுத்ததுல ஆதாமிலிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த ஆதாமை போல் இயேசு இருந்தால் அவர் அப்போதும் பொறுப்புள்ளவராகவே இருந்தார். எப்படி எந்த நிலையில இருந்தாலுமே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பொறுப்புள்ளவராக இருந்திருக்கான்றதை இங்க சொல்லி முடிக்கிறார். சரிங்களா? திரும்ப நான் அதை வாசிக்கிறேன். மீட்கும் விலைக்கிரயம் போதுமானதாக கிறிஸ்துவில் இருந்தது. ஏனெனில் எப்படி இருந்தாலும் அவர் தலையாக இருந்தார். ஆதாமிடமிருந்து ஏவாள் பிரிக்கப்பட்ட பிறகு வெறும் ஆதாமை போல இயேசு இருந்தால் அவர் பொறுப்பாளராகவே இருந்தார். ஆதாம் கிட்ட இருந்து ஏவாள் பிரிச்சிட்டாங்கல்ல, அந்த நிலைமை இருந்தால் கூட நம்முடைய ஆண்டவர் அந்த நிலை இருந்தால் கூட, அந்த நிலையில இருந்தால் கூட ஆண்டவர் பொறுப்புள்ளவராகவே இருந்தார். ஆதாமிலிருந்து ஏவாள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த ஆதாமை போல இருந்தா கூட ஆண்டவர் பொறுப்புள்ளவராகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கேள்வி வந்து நல்ல கேள்விதான். பட் நமக்கு வேதாகமத்தில் அந்த நிலையில பற்றி எதுவுமே சொல்லப்படலை. எப்படி இருந்தாலுமே ஆண்டவருடைய ஜீவனானது, மீட்கும் பொருளானது போதுமானதாக இருந்தது. அவர் தலையாக இருந்தார். அவர் எந்த நிலையில இருந்தாலுமே, எந்த நிலையில ஆதாம் கிட்ட இருந்து ஏவாள் பிரிப்பதற்கு முன்பு இருந்த நிலையில ஆண்டவர் ஒப்பிட்டு நீங்கள் பார்த்தாலுமே, அல்லது ஆதாம் கிட்ட இருந்து ஏவாள் பிரிக்கப்பட்ட பிறகு அந்த நிலையில் நீங்கள் வந்து நம்முடைய ஆண்டவரை ஒப்பிட்டு பார்த்தாலுமே ஆண்டவர் பொறுப்புள்ளவராகவே இருந்திருக்கிறார். அவருடைய ஜீவனானது போதுமானதாகவே இருந்திருக்குது. அதனால் நம்ம இதோடு முடிக்கிறது நல்லதுன்னு சொல்லி அவர் அங்கே முடிச்சிட்டார். சரிங்களா? பண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காரியங்களை குறித்து நம்ம வந்து இன்னும் அதிகமாக தியானிக்கலாம். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை முடிச்சிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றின மேன்மையான காரியங்களை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு நீர் கொடுத்த இந்த ஒரு தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அதிகமாக ஆண்டவரை பற்றி தெரிந்து கொண்டு அவரை போல மாற தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கின்றோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.